ஒரு பெரிய வனத்தில் ஒரு சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு சின்ன எலி அச்சமில்லாமல் சிங்கத்தின் மேலே ஓடிப் விளையாடியது. சிங்கம் ஒரே சத்தத்தில் எழுந்தது. எலியை பிடித்துவிட்டது.
எனக்கு சாப்பாடா நினைக்கிறாயா?
எனச் சிங்கம் உரக்க கத்தியது. எலி கதறி கதறி சொன்னது.
தயவுசெய்து விட்டுவிடு சிங்கராஜா! ஒருநாள் நான் உங்களுக்கு உதவுவேன்.
சிங்கம் சிரித்தது.
நீயா எனக்கு உதவப் போற?
ஆனால் அது தயவு கொண்டு எலியை விட்டுவிட்டது. பல நாள்களுக்குப் பிறகு அந்த சிங்கம் வேட்டைக்காரர் வைத்த கயிறில் சிக்கிவிட்டது. அது கத்தியது. யாரும் அருகில் இல்லை. அப்போ அந்தச் சின்ன எலி வந்தது. தன்னுடைய கூரிய பற்களால் கயிறுகளை வெட்டினது. சிங்கம் சுதந்திரமாகி மீண்டும் ஓடினது.
நீச்சல் தெரியாத எனக்கே நீ தங்கக்கொலு! நன்றி.
என்று சிங்கம் சொன்னது. சின்னதென்று யாரையும் தவறாக எண்ணக்கூடாது. யாரும் ஒரு நாளேனும் நமக்கு உதவக்கூடும்.